Hi friends, welcome to our channel. வீட்டில் சிக்கன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை செஞ்சாவே அடுத்த முறையும் இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இந்த குக்கரில் நம்ம வாங்கி வச்சுருக்கிற இந்த சிக்கன் துண்டுகளை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக சாதாரண வெள்ளைக்கோழி வாங்குனீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே டேஸ்ட் நமக்கு அந்த கோழிலையும் கிடைக்கும். இப்போ நாம் இதில் அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் துண்டுகள் எடுத்துருக்கிறேன். அதுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கணும். இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நாம் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறதால எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நாட்டுக்கோழி சிக்கன் அப்படிங்கிறதால நான் இதுக்கு மூணு விசில் போட்டேன். சப்போஸ் நீங்கள் நார்மல் கோழி வாங்குனீங்க அப்படின்னா விசில் விடவே தேவையில்லை. ஜஸ்ட்டு பத்து நிமிஷம் வேக வச்சாவே போதுங்க. இப்போ நாம் ஒரு சட்டி எடுத்துக்கலாம். இந்த சட்டியில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கீரின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவின தேங்காய் தான் சேர்த்துருக்கிறேன். நாம் இதில் எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். இந்த தேங்காயிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வர ஆரம்பிக்கும். அந்த எண்ணெயே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம லைட்டாக சூடு பண்ண ஆரம்பித்ததுமே அந்த தேங்காயிலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிக்குது. இந்த சட்டியை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கக்கூடாது, நமக்கு தேங்காய் தீஞ்சு போயிடும். அதனால் நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி எடுத்தாவே போதும். இப்போ நாம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நாம் வதக்க வதக்க அந்த தேங்காயிலேருந்து நல்ல எண்ணெய் வர ஆரம்பிக்கும். இந்த எண்ணெயே போதும் நமக்கு அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. ஓரளவுக்கு நல்லா நமக்கு சூடு ஏறிடுச்சு. இப்போது இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு சாதாரண ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நல்ல காரம் பிடிக்கும்னா அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் மிளகு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம அடிக்கடி கிளறி விடணும். அப்போ தான் இந்த தேங்காய் தீயாமல் இருக்கும். தேங்காய் நம்ம துருவி சேர்த்துருக்கிறதால அப்படியே வச்சுருக்கும் போது அடியில் இருக்கிற தேங்காய் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அதனால தான் நாம் இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விடுறோம். இப்போ நாம் ஒரு சின்ன பீஸ் பட்டை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும்.
கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாங்க. நம்ம பிரியாணிக்கு சேர்க்கக்கூடிய கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கிராம்பு. ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. வாசனை நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் கசகசா. அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். சப்போஸ் கசகசா இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக மூணு முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம அடிக்கடி வதக்கும்போது இந்த மசாலாவும் நமக்கு தீயாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மசாலாக்களை வறுக்க ஆரம்பிக்கும் போதே வீடு ஃபுல்லாகவே நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். வெளியில் நிற்கிறவங்க கூட கெஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு சூப்பரான வாசனை வரும் மசாலாக்களை இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுக்கும்போது. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணல அப்படின்னா ஒரு டீஸ்பூனுக்கு தனியா தூளும் ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு நாம் ஒரு நிமிஷம் தான் இதில் வச்சு கிளறணும். அதுக்கு மேலே நம்ம போட்டு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மசாலா தூள் சீக்கிரமாக தீய ஆரம்பிச்சிடும். மசாலாக்களை வறுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது குழம்புடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சுவை நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழம்புடைய கலரும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறணும். அதுக்கப்புறமா தான் நாம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். நம்ம சூடோடு அப்படியே போடும்போது மிக்சி ஜாருக்கும் சூடு ஏறிடுங்க. இப்போ இந்த மசாலாக்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கட் பண்ணி தேங்காய் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா முதல்ல கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கணும். துருவன தேங்காய் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்துட்டே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சிருக்குது நமக்கு. இப்போது ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்படியே போட்டால் கூட நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மசாலா நல்லா மைய அரைகிற அளவுக்கு தண்ணி இந்த தக்காளிலேருந்தும் வரும். அதனால் அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த தண்ணியை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல மைய அரைஞ்ச பேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாங்க. மசாலா வறுத்த அதே சட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. ஓரளவுக்கு சூடானதும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே மசாலாவை நம்ம நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறோம். அதனால் அதில் எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காது. இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி எடுக்கும்போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க உங்ககிட்டயே கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, அன்னைக்கு நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சிங்களே அதே மாதிரி எனக்கு இன்றைக்கும் வச்சு கொடுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதை உங்ககிட்ட கேட்காம போகவே மாட்டாங்க. இந்த குழம்பு எப்படி செஞ்சீங்க சொல்லுங்கள் அப்படின்னு இந்த ரெசிப்பியை கேட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப வாசனையும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டோம். நம்ம வேக வச்ச சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு விசில் வச்சுருந்தேன். சிக்கன் நல்லா வெந்திருக்குது. தண்ணியும் நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம வதக்கிட்டு இருந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. அந்த மசாலாவில் இந்த வெந்து போன சிக்கன் துண்டுகளை எடுத்து சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் நார்மல் வெள்ளைக்கோழி வாங்குனீங்க அப்படின்னா எண்ணெயில் வதக்குனாவே போதும், அதுவே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் மசாலா சேர்த்து செஞ்சீங்கன்னா கூட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் தான் செஞ்சுருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் அளவு அதிகமாக செஞ்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மசாலாவும் சேர்க்க வேண்டியிருக்குங்க. இதை நாம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே சிக்கன் துண்டுகள் நல்லா வெந்திருக்கிறதால மசாலா எல்லாம் உள்ளுக்குள்ளே ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து புதினா இலைகள் கடைசியாக சேர்த்துக்கலாம். வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போவே நாம் இதில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட்டுட்டேன் ஏற்கனவே. இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பா, என்ன ஒரு வாசனை, அப்படி ஒரு வாசனைங்க, செம்மையாக இருக்குது. நம்மளோட செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான இந்த சிக்கன் கிரேவியை ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதே மெத்தடில் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.